வணக்கம். இது மக்கள் திலகத்தின் புகழ்மிக்க வரலாறு வீடியோ 3. 1977ஆம் ஆண்டு மக்கள் திலகம் ஆட்சி அமைத்தார் என்று உங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும். அதை Indra Gandhi தலைமையிலான மத்திய அரசு Karunanidhi யின் வஞ்சனை புத்தியால் கலைத்து விட்டார்கள். அதனால் மக்கள் திலகம் மீண்டும் எலெக்ஷனை சந்திக்கும்படி நேர்ந்தது. அப்போது ஒரு மேடையில் மக்கள் திலகம் உரையாற்றுகிறார். நான் என்ன தவறு செய்தேன்? மக்களுக்கு நன்மை செய்யாமல் ஏமாற்றினேனா, இல்லது பணத்தை கொள்ளையடித்தேனா, ஊழல் செய்தேனா என்று கேட்டுக்கொண்டிருந்தார். அந்த பேச்சு முடித்தவுடன் எல்லோரும் ஏகப்பட்ட மக்கள் கூட்டம். அப்போது எல்லோரும் அவருடைய முன்னால் பேசக்கூடிய தலைவர்கள் பேசி முடித்தார்கள். அடுத்து மக்கள் திலகம் பேசி முடித்தார். இறுதியாக சொல்கிறார், இப்போது எல்லோரும் வந்தமைக்கு மிகவும் நன்றி. இப்போது ஆண்களுக்கு மட்டும் நான் ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன். பெண்கள் எல்லாம், பெண்கள் குழந்தைகள் எல்லாம் நீங்கள் வெளியேறலாம் அப்படின்னு சொன்னார். எல்லாரும் பெண்களும், அதாவது ஒய்ஃபாக இருக்கிறவங்க கூட புருஷங்கிட்ட சரி நீங்கள் பத்திரம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் போயிடுறாங்க. அதே போன்று குழந்தைகளை கூட்டிகிட்டு போயிடுறாங்க.
சலசலப்பு அடங்குவதற்கு.
காக காத்து கொண்டிருந்தார். பிறகு இப்போது ஆண்களுக்கு ஒரு விஷயம் சொல்லப் போகிறேன் அப்படின்னு சொன்னார். என்ன என்ன சொல்லுங்கள் தலைவா அப்படின்னார். ஒரே சமயத்தில் எல்லோரும் புறப்பட்டால் ஒரே நெருக்கடியாக இருக்கும், தள்ளுமுள்ளு ஏற்படும். அதனால் இந்த ஆலோசனை வழங்கினேன். நெரிசல் அதிகமாயிடும். அதனால தான் முதல் முதலில் பெண்களை மட்டும், பெண்களையும் குழந்தைகளையும் அனுப்ப வைத்துவிட்டு உங்களுக்காக ஒரு ரகசியம் சொல்லப் போகிறேன் என்று நான் கூறினேன். இது உங்களுக்கு வசதியாக இருக்கும். நான் சொல்வது ஏதேனும் உங்களுக்கு தவறாகப்பட்டதா அப்படின்னு கேட்குறார். இல்லை தலைவா, நீங்கள் எவ்வளவு எங்கள் மேலே உயிரே வச்சிருக்கீங்க, எங்களுக்கு எதுவும் ஆகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களே, அதுவே எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு அவரை இரண்டு கையை எடுத்து கும்பிட்டு விட்டு செல்கிறார்கள். மக்கள் திலகம் மக்களுக்காக, தன்னுடைய கட்சியினருக்காக, ரசிகர்களுக்காக வாழ்ந்த மாபெரும் மகான். அதனால்தான் இன்றும் அவர்.